சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சிவமாறன் காங்கேயங்குளம்.
யாரும் கிடாய்
அந்த பரிசு 21,000 வழங்குவோர் எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள் தொழிலதிபர் ஐரன்பட்டி. வாங்கண்ணே, பரிசு வாங்கண்ணே. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சிவமாறன் காங்கேயன்குளம். முதல் பரிசு, முதல் பரிசு வாங்குறேன். பூஞ்சிட்ட முதல் பரிசு முதல் பரிசு இருங்க, வெயிட் பண்ணுங்க. சிவபார்வதி பங்களா ஈசான் வல்லநாடு சிவமாறன் காங்கேயன்குளம். தள்ளி வாங்க, சேர்த்து கொடுங்க ஐயா, சேர்த்து கொடுங்க. முதல் பரிசு 21,000 வழங்குவோர் எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள் தொழிலதிபர் ஐரன்பட்டி. புளியம்பட்டி மற்றும் மணியாச்சியுடைய காவல்துறை ஆய்வாளர் மற்றும் உதவியாளர்கள் இணைந்து இந்த பரிசை வழங்குகிறார்கள். சரி, இரண்டாவது பரிசு 16,000 வழங்குவோர் ஏ ஹரிச்சந்திரன் அவர்கள் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கப்பிகுளம். ஈஸ்வரன் அவர்கள் பரமசிவன் LLB அவர்கள் அரசு ஒப்பந்தக்காரர் நாளைக்கிணறு. அந்த பரிசை தட்டி சென்றது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்புரம் SP hotel Kayathar. சேர்த்து கொடுங்க அண்ணா, சேர்த்து கொடுங்க, சேர்த்து கொடுங்க. மூன்றாவது பரிசு 10,000 வழங்குவோர் எஸ் கணேசமூர்த்தி அவர்கள் MSc BEd அவர்கள் சாய் உத்தேன் பர்னிச்சர் இலந்தைப்பட்டி. அந்த பரிசை தட்டி சென்றது சுதாகர் பாண்டியன் சங்கரபேரி. சுதாகர் பாண்டியன் சங்கரபேரி வாங்க. இந்தா, அந்த சேர்த்து கொடுங்க, எல்லாம் சேர்த்து கொடுங்க. நான்காவது பரிசு 5000 வழங்குவோர் எஸ் அருண்குமார் அவர்கள் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கொடிகுளம். அந்த பரிசை தட்டி சென்றது காசிகா வர்சினி சங்கம்பட்டி. பூஞ்சிட்டுக்கு செல்போன் முதல் கொடி வாங்குவதற்கு செல்போன் வழங்குவோர் காசிராஜா அவர்கள் இன்ஜினியர் முறம்பன். அந்த செல்போனை தட்டி சென்றது பொட்டல் சுரேஷ். பொட்டல் சுரேஷ். முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு செல்போன் வழங்குவோர் காசிராஜா. சரி சரி சரி. தேஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு 13,000 வழங்குவோர் எல் ரமேஷ் அவர்கள் BA LLB அவர்கள் எக்ஸ் ஓட்டப்பிடாரம் ஒன்றிய பெருந்தலைவர். அந்த பரிசை தட்டி சென்றது Thenmani Sudalaimani Muramban STK medical well medical Muramban. வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க வாங்க வாங்க, வாங்க.
தேன்மொழி சுடலைமணி ஊராட்சி மன்ற தலைவர் முறம்பன், பெல்மெடிக்கல் எஸ்டிகே பெல்மெடிக்கல் முறம்பன் அந்த பரிசை தட்டி சென்றது. பரிசு வழங்குவோர் எல் ரமேஷ் அவர்கள், BA LLB அவர்கள், எக்ஸ் ஓட்டப்பிடார ஒன்றிய பெருந்தலைவர். பரிசு 9,000 வழங்குவோர் எம் கணேசன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கம்பட்டி. அந்த பரிசை தட்டி சென்றது மகேஷ் புதியம்புத்தூர்.
கோயிலுக்கு கிடாயை வெட்டுறாங்க, உடனே கிடாயை கொண்டு வரவும். நேரம் ஆயிட்டு இருக்கு, சீக்கிரமா கிடாயை கொண்டு வாங்க.
மகேஷ் புதியம்புத்தூர் இரண்டாவது பரிசை தட்டி சென்றது.
நேரம் இல்லை, சீக்கிரமா கிடாயை கொண்டு வாங்க. ஒரு கிடாயை தண்ணி ஊத்தியாச்சு.
மூன்றாவது பரிசு 7,001 வழங்குவோர் இக்பால் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மலைப்பட்டி. பெருமாள் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் மோனமாங்குளம். அந்த பரிசை தட்டி சென்றது சுஸ்மிதா முரம்பன். சுஸ்மிதா முரம்பன் வாங்க.
எங்க? எடுங்க. எங்க?
நான்காவது பரிசு 4,001 வழங்குவர் மணி அவர்கள், எக்ஸ் கவுன்சிலர் அக்காநாயக்கன்பட்டி. அந்த பரிசை தட்டி சென்றது மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி. மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி.
சங்கரப்பேரி, சங்கரப்பேரி. வாங்க, உள்ள வாங்க. எல்லாம் ஒரு ஊருக்காரங்க. அதனால கையில கொடுத்துரு.
பூஞ்சுட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு செல்போன் வழங்குவர் காசிராஜா அவர்கள், இன்ஜினியர் முறம்பன். அந்த பரிசை தட்டி சென்றது பொட்டல் சுரேஷ்.
மணி இந்திரா அவர்கள் உடனடியாக கோயிலுக்கு வரவும்.
இந்த பொட்டல் சுரேஷ்.
மணி, கட்டமணி இந்திரா.
முதல் கொடி கொடுத்தது.
உடனடியாக கோயிலுக்கு வரவும்.
கொடுப்பவருக்கு செல்போன் வழங்கும் மகாகுட்டி அவர்கள், தட்டி சென்றது அரியகுளம் ராஜா. அரியகுளம் ராஜா வாங்க. கொடி வாங்கியவர், கொடி கொடுத்தது அரியகுளம் ராஜா. தேர்ஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு செல்போன் வழங்குவர் என் கனகராஜ் அவர்கள், டிரைவர் முறம்பன். அது பரிசை தட்டி சென்றது மகேஷ் பொட்டல் சுரேஷ். மகேஷ் முதல் கொடி வாங்கியது புதியம்புத்தூர் மகேஷ்.
கனகராஜ் மண்டையர் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கோயிலுக்கு வரவும்.
கொடி கொடுத்தது.
கிடாய் வெட்ட போனாலும் சீக்கிரம் வாங்க.
தலை. நீங்க வாங்க, செல்போன் வாங்க, அந்த உங்க மாடு வாங்க.
கோயிலுக்கு கிடாய் வெட்ட வருபவர்கள் உடனடியாக கோயிலுக்கு கிடாயை கொண்டு வரவும். நேரம்
செல்போன் வாங்குவர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள்.
தண்ணி ஊற்றியாச்சு, சீக்கிரம் உங்க கிடாயை
விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தந்த மாட்டோடி உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தயகலா ரசிக பெருமக்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள், இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்கிய புளியம்பட்டி காவல்துறை அவர்களுக்கும் மணியாச்சினுடைய காவல்துறை அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு சார்பாக மனமார்ந்த நன்றி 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 தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.